எனவே நண்பர்களே, இன்றைய வீடியோவில் Onida AC ரிமோட்டின் அனைத்து பட்டன்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றி மிக விரிவான மற்றும் எளிமையான வார்த்தைகளில் சொல்லப் போகிறேன். எனவே வீடியோவை ஆரம்பிக்கலாம். ரிமோட்டில் பவர் பட்டனை காணலாம். இதன் மூலம் ஏசியை ஆன் மற்றும் ஆஃப் செய்யலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் மோட் ஆகும். மோட் பொத்தானில் 4 செயல்பாடுகள் வழங்கப்பட்டுள்ளன. பயன்முறை பொத்தானை அழுத்தினால் ரிமோட்டில் பயன்முறையை பார்ப்பீர்கள். தற்போது ஆட்டோ பயன்முறையில் உள்ளது. தற்போது Cool பயன்முறையில் உள்ளது. தற்போது ட்ரை பயன்முறையில் உள்ளது. தற்போது ஃபேன் பயன்முறையில் உள்ளது. இப்போது பயன்முறையின் விவரங்களை மிக எளிய வார்த்தைகளில் சொல்கிறேன். அதன் பிறகு மீண்டும் மோட் பட்டனை அழுத்தினால் ஆட்டோ மோட் வரும். ஆட்டோ பயன்முறையில் உங்கள் ஏசி தானாகவே வேலை செய்யும் மற்றும் ஏசி அதன் சொந்த வேலை செய்யும். Cool பயன்முறையில் ஏசியின் ரிமோட்டில் உள்ள அனைத்து பட்டன்களும் வேலை செய்யும். இந்த பயன்முறையில் ஏசி குளிர்ச்சியடையும். மேலும் Cool மோடில் ஏசி உங்கள் தேவைக்கேற்ப குளிர்ச்சியை செய்யும். அதன் பிறகு அடுத்த முறை ட்ரை ஆகும். மழைக்காலத்தில் ட்ரைய பயன்படுத்தலாம். மழைக்காலத்தில் ஈரப்பதம் அதிகம் மற்றும் ஒட்டும் வெப்பம் இருக்கும். எனவே ட்ரையில் ஏசி பயன்படுத்தினால் அந்த ஈரப்பதம் நீங்கும். அதன் பிறகு அடுத்த மோட் ஃபேன் மோட். ஏசி குளிர்ச்சியை ஃபேன் மோடில் செய்யாது. உட்புற அலகு மின்விசிறி மட்டுமே இயங்கும். உங்கள் அறையில் மின்விசிறி இல்லை மற்றும் நீங்கள் ஏசி குளிர்ச்சியை விரும்பவில்லை மற்றும் நீங்கள் ஏசி மின்விசிறியை பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் ஃபேன் மோட் ஐ பயன்படுத்தலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் டெம்பரேச்சர் அப் டவுன் பட்டன். இப்போது டெம்பரேச்சர் டவுன் பட்டனை அழுத்தினால் வெப்பநிலை குறையும். குறைந்த வெப்பநிலை அதிக குளிர்ச்சியை ஏற்படுத்தும். இதன் குறைந்த வெப்பநிலை 17 டிகிரி ஆகும். இப்போது நீங்கள் டெம்பரேச்சர் அப் பட்டனை அழுத்தினால் வெப்பநிலை அதிகரிக்கும் மற்றும் ஏசி குளிர்ச்சியை குறைக்கத் தொடங்கும். இதன் அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி ஆகும். நீங்கள் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் மற்றும் மின்சார கட்டணத்தை குறைக்க விரும்பினால் நீங்கள் 26 ஐ பயன்படுத்த வேண்டும். இது நம் உடலுக்கும் மிகவும் நல்ல வெப்பநிலையாகும். நீங்கள் 26 டிகிரியில் அதிக குளிர்ச்சியை உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை 27 டிகிரியாக அமைக்கலாம். நீங்கள் 26 டிகிரி வெப்பமாக உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை 25 அல்லது 24 ஆக அமைக்கலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஃபேன். இது உட்புற யூனிட்டிலிருந்து காற்று வீசும் விசிறியின் வேகத்திற்கானது. இது 4 வேகத்தில் வேலை செய்கிறது. இப்போது விசிறி வேகம் லோயில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் மீடியமில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் ஹையில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் ஆட்டோயில் உள்ளது. உங்கள் வசதிக்கேற்ப மின்விசிறியின் வேகத்தை கட்டுப்படுத்தலாம். நீங்கள் அறையை விரைவாக குளிர்விக்க விரும்பினால் விசிறியின் வேகத்தை அதிகமாக அமைக்கவும். அடுத்த பொத்தான் ஸ்விங். இது ஏசியின் முன்பக்கத்தில் உள்ள ஸ்விங்கான பொத்தான். இது மேல் மற்றும் கீழ் வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசியின் குளிர்ச்சியானது அறையில் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங் ஃபிளாப் ஐ நிறுத்த விரும்புகிறீர்களோ இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசியின் ஸ்விங் ஃபிளாப் நிறுத்தப்படும்.
அதன் பிறகு அடுத்த பொத்தான் டர்போ ஆகும். பொதுவாக என்ன நடக்கும் என்றால், நாம் இயக்கும் போதெல்லாம் 3 நிமிடங்களில் கம்ப்ரசர் ஆன் ஆகும். ஆனால் டர்போ பொத்தானை அழுத்துவதன் மூலம் கம்ப்ரசர் 1 நிமிடத்தில் தொடங்குகிறது மற்றும் உட்புற அலகு விசிறியின் வேகமும் கணிசமாக அதிகரிக்கிறது. அறை மற்றும் உங்கள் அறை மிகவும் சூடாக உள்ளது மற்றும் நீங்கள் அறையில் மிகவும் சூடாக உணர்கிறீர்கள் மற்றும் நீங்கள் விரைவாக குளிர்விக்க விரும்பினால், நீங்கள் டர்போ பொத்தானை பயன்படுத்தலாம். இதில் அறை மிக விரைவாக குளிர்கிறது. அடுத்த பொத்தான் Energy money saver. Energy money saver பட்டனை அழுத்தினால் ஏசி 25 டிகிரியில் இயங்கத் தொடங்கும். மின்விசிறியின் வேகம் குறைவாக இயங்கத் தொடங்கும். இதனால் எனர்ஜி மணி சேவர் பயன்முறையில் இயங்கத் தொடங்கும். இதன் மூலம் ஆற்றலை சேமிக்கலாம். அடுத்த பொத்தான் timer off on. Timer on off பட்டனை ஒருமுறை அழுத்தினால் டைமர் ஆன் டைமர் தோன்றும். எந்த நேரத்தில் ஏசியை ஆன் செய்ய வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தி அந்த நேரத்தை அமைக்கவும். டைமரில் நீங்கள் நேரத்தை 1 மணிநேரத்திலிருந்து 24 மணிநேரம் வரை அமைக்கலாம். நான் 1 மணிநேரத்தில் ஏசியை அணைக்க வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் நான் 1 மணிநேரத்திற்கு நேரத்தை அமைக்கிறேன். பின்னர் நீங்கள் டைமர் பொத்தானை அழுத்தினால் டைமர் அமைக்கப்படும். அதன் பிறகு டைமர் ஆன் ஆஃப் பட்டனை மீண்டும் அழுத்தினால் டைமர் ஆஃப் ஆகும் நேரம் தெரியும். எந்த நேரத்தில் உங்கள் ஏசியை அணைக்க வேண்டும் என்பதை கவனியுங்கள். பின்னர் அந்த நேரத்தை அமைக்கவும். டைமர் ஆஃபில் நீங்கள் நேரத்தை 1 மணிநேரத்திலிருந்து 24 மணிநேரமாக அமைக்கலாம். நான் 7 மணி நேரத்தில் ஏசியை அணைக்க வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் நான் 7 மணி நேரத்திற்கு நேரத்தை அமைக்கிறேன். பின்னர் நீங்கள் டைமர் பொத்தானை அழுத்தினால் டைமர் அமைக்கப்படும். டைமர் பட்டனை அழுத்துவதன் மூலம் டைமர் ஆன் மற்றும் ஆஃப் நேரத்தையும் பார்க்கலாம். நீங்கள் டைமரை ரத்து செய்ய விரும்பினால் ரிமோட்டில் உள்ள ஆற்றல் பொத்தானை அழுத்தவும். டைமர் ரத்து செய்யப்படும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஸ்லீப் டிஸ்ப்ளே. இந்த பொத்தான் இரண்டு பொத்தான்களை கொண்டுள்ளது. இந்த பொத்தானை அழுத்தியவுடன் ஸ்லீப் செயல்பாடு செயல்படத் தொடங்கும். ஸ்லீப் பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஸ்லீப் பொத்தானை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. நீங்கள் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை எந்த வெப்பநிலையிலும் வைத்திருந்தீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் வெப்பநிலை தானாகவே 1 டிகிரி அதிகரித்து நீங்கள் தூங்குவீர்கள். கடுமையான குளிர் காரணமாக எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த பொத்தானை மீண்டும் அழுத்தினால் டிஸ்ப்ளே செயல்பாடு செயல்படத் தொடங்கும். டிஸ்ப்ளே பட்டனை அழுத்துவதன் மூலம் உங்கள் ஏசியின் டிஸ்ப்ளே அணைக்கப்படும். ஆனால் உங்கள் ஏசி இயக்கத்தில் இருக்கும். ஏசி டிஸ்ப்ளே லைட்டை அணைக்க மட்டுமே இந்த பட்டனை பயன்படுத்த முடியும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஐ கூல். பொதுவாக நடப்பது என்னவென்றால், நாம் ஆன் செய்யும் போதெல்லாம் 3 நிமிடங்களுக்குள் கம்ப்ரசர் ஆன் ஆகும். ஆனால் ஐ கூல் பொத்தானை அழுத்தினால் ஏசியின் வெப்பநிலை 18 ஆக அமைக்கப்படும். 1 நிமிடத்தில் கம்ப்ரசர் தொடங்கும் மற்றும் மின்விசிறியின் வேகம் நீங்கள் வெளியிலிருந்து உங்கள் அறைக்கு வருகிறீர்கள் மற்றும் உங்கள் அறை மிகவும் சூடாக இருந்தால் உட்புற அலகு மிகவும் அதிகமாக உள்ளது மற்றும் நீங்கள் அறையில் மிகவும் சூடாக உணர்கிறீர்கள் மற்றும் நீங்கள் விரைவாக குளிர்விக்க விரும்பினால், இதில் ஐ கூல் பொத்தானை பயன்படுத்தலாம். அறை மிக விரைவாக குளிர்ச்சியடைகிறது. அடுத்த பொத்தான் CF on. இந்த மூன்று பட்டன்களின் பயன் இல்லை, இது கூடுதல் பொத்தான்.
அடுத்த பொத்தான் பூட்டு. நீங்கள் ரிமோட்டை லாக் செய்ய விரும்பினால் இந்த பட்டனை அழுத்தினால் உங்கள் ஏசியின் ரிமோட் லாக் ஆகிவிடும். இதனால் ரிமோட்டின் அனைத்து பட்டன்களும் பூட்டப்படும். நீங்கள் ரிமோட்டை திறக்க விரும்பினால் இந்த பொத்தானை மீண்டும் அழுத்தவும். ரிமோட் திறக்கப்படும். அடுத்த பொத்தான் ரீசெட். உங்கள் ரிமோட் சரியாக வேலை செய்யவில்லை அல்லது பட்டன்கள் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் ரீசெட் பட்டனை அழுத்தினால் உங்கள் ஏசி ரிமோட்டை மீட்டமைத்து ஏசி ரிமோட் புதியது போல் செயல்படத் தொடங்கும். நான் கொடுத்த தகவலை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். பிறகு எனது வீடியோவை லைக் செய்யவும்.